நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
கிருத்தியா,
வணக்கம் குருதேவா.
பயங்கரங்களை உலகத்தில் பெருக்கு.
போதும் போதும் குருதேவா, போதும். யாருக்குமே கிடைக்காத வாழ்த்துக்களை இன்று பெற்றேன். எனக்கு ஆணையிடுங்கள். பூமியில் யாரை அழிக்க வேண்டும், எவரை இடம் தெரியாமல் ஒழிக்க வேண்டும்? பல்லாண்டுகளாக ஓய்ந்த என் கை வெட்டி கொல்லும் துடிப்போடு இருக்கிறது குருதேவா. பணி என்ன? ஆணையிடுங்கள். பலிகடாவாக யாரை தீர்மானித்திருக்கிறீர்கள் குருதேவா?
சின்னஞ்சிறு பிள்ளையை.
பிள்ளையா?
ஆ, கருவிலுள்ள ஒரு பிள்ளையை நீ கொல்ல வேண்டும்.
குருதேவா, எறும்பை கொல்ல யானையை ஏவுவதா? திறமை பெற்ற என்னை சிறுமைப்படுத்துகிறீர்களே.
கிருத்தியா, சிற்றெரும்பால் யானை சாகும் என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் கதைகள் சொல்வார்கள். நமது பகைவன் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. தேவி ganga, கபட விஷ்ணு இருவராலும் காக்கப்படுபவன்.
போதும் குருதேவா, அந்த பாலகன் எங்கிருக்கிறான்?
தன் மாதாவின் கர்ப்பத்திலே.
மாதாவின் கர்ப்பத்திலா?
ஆம், நீ போய் அந்த மாதாவின் கர்ப்பத்தில், அதாவது ராணி கையாதுவின் கர்ப்பத்தில் புகுந்து கொண்டு கர்ப்பத்தில் இருக்கும் போதே அந்த பிள்ளையை கொன்று வா.
குருதேவா, காலமெல்லாம் பேசப்பட போகும் கொலை இது. <laughs> சிசு கொலையிலேயே சிறப்பான கொலை இது என்று வரலாற்றில் நாளை எழுதுவார்கள் குருதேவா. <laughs> போதும் போதும், பாவம் செய்யும் பசியோடு இருக்கின்றேன். ஒரு பிள்ளை எனக்கு விருந்து, பசி எடுக்கின்றது. நான் போய் பணி முடிக்கின்றேன் குருதேவா. போதும் போதும், என் பசி அடங்காது குருதேவா, என் பசி அடங்காது குருதேவா. பணி செய்ய ஆணையிடுங்கள், பணி செய்ய ஆணையிடுங்கள், ஆணையிடுங்கள்.
பயங்கரங்களை உலகத்தில் பெருக்கு. சென்று வா கிருத்தியா, செல்.
ஏ கிருத்தியா, ஏ கிருத்தியா, அழிக்க வந்தவனே நில்!
ஸ்தம்பாசுரன்.
நான் ஸ்தம்பாசுரன், கங்கா மாதாவின் பக்தன். உன்னை அடக்க ஓடோடி வந்தேன்.
கங்கா மாதாவின் பக்தன், கொடுமைக்காரன் நீ, அசுர துரோகி. ஆற்றல் இல்லாத உனக்கு பக்தி போர்வை எதற்கு? கங்கா மாதாவின் பக்தன். சம்பாசுரா, மூடனே, என்னை தடுப்பதற்கு நினைத்தாய் என்றால் மரணம் என்பதே நான் தரும் பரிசாகும். அதற்கு முன்னால் நான் அந்த பாலகன் பிரகலாதனை கொன்று வருவேன்.
கிருத்தியா, நான் உயிரோடு இருக்கும் வரை நீ பிரகலாதன் என்ன, அவன் நிழலை கூட நெருங்கவே முடியாது. நீ என்னை கொல்வதா? அது இந்த பிறவியில் உன்னால் முடியாது. <laughs>
தம்பாசுரா, தம்பாசுரா, அசுர துரோகி, ஆணவக்காரா, உன் நாவை கொஞ்சம் அடக்கு. இனத்துக்கு எதிராக செயல்படுகிறாய். மதிகட்டவனே, உன்னை மண்ணாக்கி விடுவேன்.
மதி உங்களுக்குத்தான் குழம்பி விட்டது குருதேவா. ஞானம் இருந்தும் ஒரு சின்னஞ்சிறு வட்டத்துக்குள்ளே உங்கள் மேதைத்தனத்தை முடக்கிக் கொள்கிறீர்கள். மூத்தவரே, நான் உங்களை கங்கா மாதாவின் பரம பக்தனை அழிக்க விட மாட்டேன்.
தேவர்களுக்கு வால் பிடிக்கும் கயவனே, ஏ அசுர துரோகி, ஏ குல துரோகி, குருவான என்னை அவமதித்தாய். அதற்கு தண்டனை இப்போது பெறப்போகிறாய். பார், பார்கவ சுக்ராச்சாரியன், இப்போது சாபம் கொடுக்கிறேன். நீ கல்பங்கள் முடியும் வரை சூன்ய வெளியிலே சம்பித்து நிற்பாயாக. இப்போது நான் இடும் சாபத்திலிருந்து உன்னை மீட்டு வர யாராலும் முடியாது. ஆ, எப்போது தேவி கங்கை அசுரலோகம் வருகிறாளோ அப்போது நீ சாபத்திலிருந்து விடுபடுவாய். அதுவரை இல்லை. ஆ!
கங்கா மாதா.
கிருத்யா, நீ பணி செய்ய போகும் பாதையின் குறுக்கே நின்றவனை ஒதுக்கி தள்ளிவிட்டேன். மூடன் அசுர துரோகி ஸ்தம்பாசுரனை பாரங்கே ஸ்தம்பித்து நிற்க வைத்து விட்டேன்.
நன்றி சொன்னேன் குருதேவா, நன்றி சொன்னேன். மகத்தான உங்கள் தபோபலத்துக்கு வணக்கம் குருதேவா.
கிருத்யா, தாமதிக்காது செல். இட்ட பணியை இனிதே செய்து வா.
உங்கள் ஆணை குருதேவா.